ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். இருமலை போல் எதிர்ந்த மல்லர் இருவர் அங்கம் எரி செய்தாய் உன் திருமலிந்து திகழும் மார்பு தேக்க வந்து என் அல்லல் ஏறி ஒரு முளையை வாய்மடுத்து ஒரு முளையை நெருடிக் கொண்டு இருமுலையும் முறை முறையாய் ஏங்கி ஏங்கி இருந்து உணாயே. கண்ணனே, இரண்டு மலைகளைப் போன்று எதிர்த்து நின்ற இரண்டு மல்லர்களை அசுரர்களை பய அவர்கள் பயன் பயத்தால் எரியும்படி செய்தவனே, நீ வந்து என் மடி மீது ஏறிக்கொண்டு உனது வயிறு நிறையும்படி ஒரு முளையை வாயில் வைத்து கொண்டும் மற்றொரு முறையை கையால் நெருடிக்கொண்டும் இளைத்து இளைத்து ஏற்றி ஏற்றி ஏங்கி ஏங்கி இருந்து மாறி மாறி பொருந்தி என் மடியில் இருந்து பாலை உண்பாயாக என்கிறார். அங்கமலப் போதகத்தில் அணிகொள் முத்தம் சிந்தினார் போல் செங்கமல முகம் வியர்ப்ப தீமை செய்து இம்முற்றத்தூடே அங்கமெல்லாம் புழுதியாக அலைய வேண்டா அம்ம விம்ம அங்கு அமரர்க்கு அமுது அளித்த அமரர் கோவே முலை உணாயே. தலைவனே கண்ணா, தேவர்கள் அமுதத்தை பெற அடைந்த அக்காலத்தில் அவர்கள் வயிறு நிரம்பும்படி அவர்கள் அவர்களுக்கு அமுதை உண்டாக்கி கொடுத்த தேவதேவனே அமரர் கோவே, நீ புழுதியில் விளையாடும் போது உன் முகத்தில் வியர்வை தோன்றுகிறது. முத்தம் சிந்தினார் போல் இருக்கின்றது. செங்கமல முகம் வியர்ப்ப தீமை செய்து நீ புழுதியில் விளையாடும் போது உன் முகத்தில் வி வியர்வை தோன்றுகிறது. இது தாமரை பூவில் சிந்திய முத்துக்களைப் போல காணப்படுகின்றது. எனவே இந்த முற்றத்திலே தீம்பை செய்து கொண்டு உடம்பெல்லாம் புழுதியாகும்படி விளையாடாதே, பால் உண்ண ஓடிவா என்கிறார். ஓட ஓட கிண்கிணிகள் ஒலிக்கும் ஓசை பாணியாலே பாடி பாடி வருகின்றாயே பத்மநாபன் என்று இருந்தேன். ஆடி ஆடி அசைந்து அசைந்திட்டு அதனுக்கு ஏற்ற கூத்தை ஆடி ஓடி ஓடி போய்விடாதே உத்தமா, நீ முளையுணாயே. கண்ணா, நீ ஓடும்போது உனது திருவடிகளில் அணிந்த சதங்கைகள் கிண்கிணிகள் ஓசைப்படுவது போல உள்ளது. நீ நடக்கின்ற நடையெல்லாம் அதற்கு தகுந்தாற்போல அசைந்து ஆடும் போது உள்ளது. இப்படி நீ என்னிடம் ஓடி ஓடி ஓடிவாய். வேறு ஒரு ஆபரணம் வேண்டாதபடி உன் கொப்பூலே ஆபரணமாக கொண்டிருக்கும் உத்தமனே, நீ ஆடிக்கொண்டே என் கைக்கு எட்டாதவாறு ஓடிவிடாதே, ஓடி ஓடி போய்விடாதே, என் கைக்கு எட்டாதவாறு ஓடாதே, பாலுண்ண ஓடிவா என்கிறார். வாரணிந்த கொங்கை ஆய்ச்சி மாதவா உன் என்ற மாற்றம் நீரணிந்த குவளை வாசம் நிகழனாரும் வில்லிபுத்தூர் பாரணிந்த தொல்புகழான் பட்டர்பிரான் பாடல் வல்லார் சீரணிந்த செங்கண்மால் மேல் சென்ற சிந்தை பெறுவார் தாமே. வாரணிந்த கொங்கை ஆய்ச்சி, கச்சை அணிந்து கொண்டிருக்கின்ற தனங்களையுடைய யசோதை பிராட்டி கண்ணனை பாலுண்ண அழைத்த சொற்களை, இந்த பாசுரங்களை வளம் பொருந்திய வில்லிப்புத்தூரில் தோன்றியவரும் புகழுமுடையவருமான பெரியாழ்வார், தொல்புகழான் பட்டர் பிரான் பெரியாழ்வார் அருளிச் செய்த பாடல்களை பாட வல்லவர்கள் திருமாலிடம் பதித்த மனங்களை உடையவர்களாக, திருமாலை சரணடைந்தவர்களாக, மனங்களை உடையவர்களாக இருப்பார்கள் என்று சொல்கிறார். இந்த திருமொழியை முடிக்கிறார் இத்துடன். பெரியாழ்வார் திருவடிகளே சரினோ. ஹரி ஓம் ஹரி ஓம்.